நைட்டு 12:30 மணிக்கு பேய்ங்களாம் வாக்கிங் போகிற டைமில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மதியம் 2 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நல்லா படுத்து தூங்கிட்டாங்க. தூக்கம் வராமல் ரொம்ப நேரம் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தோம். இதை செய்கிறதுக்கு சரி உருப்படியாக ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு நினச்சி தான் இறங்குனோம். ஆனால் இது இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியாது எங்களுக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே போதும்னு தோணுச்சு. இருந்தாலும் நம்ம கை வச்சிட்டா ஃபுல்லாக முடிச்சிடணும்ல. ஆரம்பிச்சிட்டோம். எதுக்குன்னா கீழே இருக்க பெஞ்சை தூக்கி பெட்டு மேலே போட்டு, பெட்டு மேலே இருக்க தலைவாணிலாம் தூக்கி ஓரமாக போட்டு, சரி இதான் நமக்கு ஹைட்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. வெளியில் பாருங்களேன் எவ்வளோ இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஜன்னல் எப்போதுமே நாங்கள் நைட்டில் திறக்க மாட்டோம், ஏன்னா கொசு உள்ளே வந்துடும் சொல்லிட்டு. இருந்தாலும் இப்போ வந்து க்ளீன் பண்ணுறோம், தூசிலாம் வெளியில் போகணுங்கிறதுக்காக நாங்கள் திறந்து வச்சுருக்கோம். வெளியில் வேறு பார்க்க பயமாக இருந்துச்சு, டக்குன்னு ரிட்டன் உள்ளே வந்துட்டேன் நான். அப்புறம் நானும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் பாதி. உள்ளே உள்ள அந்த ஒரு மாதிரி ஃபேன் மாதிரி இருக்கா அந்த இடத்துலலாம் நிறையா தூசி இருந்துச்சு. பெட்டு ஃபுல்லாக ஒரே தூசி. இப்போ நாங்கள் இதை க்ளீன் பண்ணி முடித்தோடனே நாங்கள் பார்த்து ஃபீல் பண்ணது என்னென்னா, இந்த பெட்டை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்து ஃபீல் பண்ணோம். அந்தளவுக்கு தூசியாக இருந்துச்சு. நானும் உள்ளே உள்ளதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள் பெட்டில். அப்புறம் வந்து ரெண்டாவது அப்புறம் அவங்க எல்லாம் க்ளீன் பண்ணோடனே ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிட்டாங்க. கழட்டினதெல்லாம் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ நைஸான தூசி, அவ்வளோ இதாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான ஆயுதம் வந்து என்னென்னா இந்த பட்ஸை வச்சு தான் நாங்கள் க்ளீன் பண்ணோம். எங்களுக்கு பாதி முடிக்கிறதுக்கே மணி 1:30 மணி ஆயிடுச்சு. வந்து மிச்ச பாதி முடிச்சிருவோம், இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிருவோம்
அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இதை க்ளீன் பண்ண ஹெல்ப் பண்ணது என்னவோ இந்த பட்ஸு தான். அந்த பட்ஸுனால தான் க்ளீன் பண்ணுறதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ஆனால் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் மாட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது அந்த ஃபேனு அதோட இதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கஷ்டம் மாட்டுறது, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஏற்கனவே நாங்கள் க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் கரெக்டாக மாட்டிட்டோம்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக மாட்டிட்டோம். நான் சொல்கிறேன், ஆனால் மாட்ட கஷ்டப்பட்ட அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரமாக போட்டுகிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு எனக்கு இதுக்கு மேலே நிற்க முடியல, கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உக்காந்துட்டேன். உக்காந்துட்டு அப்புறமேட்டு அவங்க தான் மாட்டிகிட்டு இருந்தாங்க. மாட்டினோன்னே அதுக்கப்புறமேட்டு அப்படியே பெட்ஷீட்டை ஃபுல்லாக பொறுமையாக தூசி கீழே விழுவாத அளவுக்கு மட்டும் பெட்ஷீட்டை ஃபுல்லாக எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். வெளியில் உதறிட்டு வந்துடுங்க அப்படி சொல்லிட்டு. அப்புறமேட்டு கட்டில் ஃபுல்லாக நவுத்திட்டு வந்து ஃபுல்லாக சைடில் இந்த சைட்லலாம் தூசி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த நமக்கு இந்த பெட்ஷீட்டை எடுத்தால் தான் நமக்கு வேலை ஓடும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளேயே உதறினா ஃபுல்லாக தூசியாக இருக்குன்னு வெளியில் கொடுத்துட்டேன். வெளியில் உதறிட்டு வாங்க சொல்லிட்டு ஒரு வழியாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்தோடனே ஏசியை பார்க்கும்போது கொஞ்சம் கூலிங் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, கூலிங்காக இருந்துச்சு. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு போகும்போது பெட்டை பார்த்தா.
என்னடா இது இப்போ தானே க்ளீன் பண்ணோம், திருப்பி தூசி தூசியாக உழுவுதுன்னு கேட்டால் இப்படி தான் உழுவும் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி விடுங்க, மணி வேறு 2 ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு தூக்கம் வேறு வர ஆரம்பிச்சிச்சு சொல்லிட்டு படுத்து நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டேன்.